கீச்சக வத பர்வா. அடுத்தது கீச்சகன். இதே மத்ஸ்ய தேசத்து விராட்ட மன்னவன் இருக்காரு, மன்னவனுடைய மனைவி சுதேஷ்ணா. அந்த சுதேஷ்ணாவுக்கு உடன் பிறந்தவன். அவனுடைய பலத்துலதான் இந்த நாடே ஓடின்னு இருக்கு. விராட்ட மன்னவன் பலிஷ்டன் அல்ல, அவனுக்கு பலம் போராது, ரொம்ப எளியவன். அதனால இவனை நம்பித்தான் அவன் நாட்டை ஓட்டின்னு இருக்கான். அதனால தன் வசத்துலதான் ராஜாவையே வச்சுட்டு இருந்திருக்கான் கீச்சகன். அவனுக்கு ஒரு நாள் சைரந்திரி கண்ணில் பட்டாள். பெருங்காதல் கொண்டான். இவளை அடைஞ்சே தீரணும்னு ஆசைப்பட்டான். தன்னுடைய தமக்கையினிடத்தில் பேசினான். அவ சொல்லி பார்த்தா, ஏற்கனவே சைரந்தி என்கிட்ட சேரச்சேவே சொல்லியிருக்கா, எனக்கு கந்தர்வர்கள் அஞ்சு பேர் இருக்கா பாதுகாக்கிறதுக்கு, அவர்கள் யார் எங்கிட்ட தப்பா நடந்துட்டாலும் கொன்னுடுவா, எங்கிட்ட யாரும் தப்பா நடக்க கூடாது அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்கா. ஏன் மனுஷர்களிடத்துல சண்டை போட்டிருந்த நீ இப்ப கந்தர்வர்களிடத்துல போடணும்னு பாக்குறே, வேண்டாம் அப்படின்னு தடுத்து பார்த்தாள். ஆனா அவன் கேட்கறதா இருக்கே, நீ பேசுறியா நான் பேசட்டுமா அப்படின்னு சொல்லி திரௌபதியினிடத்துல அவனே கேட்கிறான். ஆத்ம பிரதான வருஷேன சங்கமாம்போதரேண ச சமயஸ்வ வராரோகே ஜுவலந்தம் மன்மதானலம். எனக்கு மன்மத தீ கொழுந்து விட்டு எரியறது, நீ யாரோ கண்ணுக்கு தெரியாத கணவர்களை பிடிச்சுட்டு இருக்கே, அவர்களெல்லாம் விட்டுடு. நான் கண் நிறைந்த கணவன், உனக்கு இந்த தேசத்தையே வேணும்னா சொத்தாக்குறேன், என் கையை பிடி, இனிமே நான் தான் உனக்கு நீ தான் எனக்கு என்று அவள் கையை பிடித்து பார்க்க திரௌபதி நல்லது எடுத்துரைத்தாள். அப்பிரார்த்தனீய மிகமாம் சூதபுத்திர அபிமன்யசே நிகீனவர்ணாம் சைரந்திரீம் பீபத்சாம் கேசகாரிணீம் ஸ்வேஷுதாரேஷு மேதாவி. உன் வீட்டு பெண்களிடத்தில் ஆசவை, பரதாரத்தில் ஆசை வைக்காதே, அது தர்மம் இல்லை. உன் நாட்டை இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை ஆண்டு இருக்கிறவாளுக்கு அதர்மம் கூடாதுன்னு புரிந்து கொள், என்னை விட்டுடு. பரதாராஸ்மி பத்ரம் தே நயுக்தம் தவசாம்பிரதம் தைதா பிராணினாம் தாராக தர்மம் சமனு சிந்தையத்து. தர்மத்தை நினை, பரதாரத்தை ஒரு நாள் நினைக்க கூடாது. உன் தாரங்களிடத்தில் ஆசைவை, ஏன் பெரத்தியார் பொருளுக்கும் பெண்ணுக்கு ஆசைப்படுகிறீர்கள், விட்டுடு என்று திரௌபதி சொன்னாள். ஆனா ஒன்னு அவன் கேட்பதாக இல்லை. மெது மெதுவே அவன் ஆசை வளர்றதுக்கு ஆரம்பிச்சது. சரி, இவளை இப்படி கூப்பிட்டாள் வரமாட்டாள், திட்டமிட்டு தான் அழைக்கணும்னு நினைச்சுட்டான். அதனாலே தன்னுடைய உடன் பிறந்தவளிடத்துல திட்டம் தீட்டுறான். அப்போ யதா கைகேய சைரந்திரி சமயாத்து தத் விதீயதாம் ஏனோபாயேன சைரந்திரி பஜேன்மாம் கஜகாமினி. ஆன ஒரு பெண் யானை நடக்கிறாப்புல சைரந்திரி நடக்கிறாளே, அவள் என்னுடையவளாக வேண்டுமானால் என்ன செய்யணும்னு சொல் என்று தன் அக்காளிடத்தில் கேட்கிறான். சுதேஷ்ணா சொல்றா, வேண்டாம் கீசகா, நீ தப்பு பண்ணுகிறாய், அழிவுக்கு வழி தேடுகிறாய். நைஷா சக்கியாகி சான்யேன பிரஷ்டும் பாபேன சேதசா. இப்ப நாம பல விடங்களிலே துரியோதனனுக்கு பலரும் நல்லது சொல்றதை கேட்கிறோம்.
ஆனா ஏற்கனவே ஒண்ணு பார்த்தோம், இதே போல பராசரர் ஒரு யஜ்ஞம் பண்ணினார். ஆனா தடுன்னு சொன்ன உடனே நிறுத்தி விட்டா. ஜனமேஜயன் ஒரு சர்ப்ப சத்திர யாகம் பண்ணினான், நிறுத்துன்னு சொன்ன உடனே நிறுத்தி விட்டா. ராட்சச சத்திர யாகம் சக்தி போயிட்டார்னு பராசரர் செய்தார், பெரியோர்கள் நிறுத்திடுன்னு சொன்ன உடனே நிறுத்தி விட்டா. இதெல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையோ? அப்ப அவர்கள் எல்லாரும் சொன்னா கேட்கிறா, பெரியவர்கள் சொன்னா கேட்டால் அதுல எத்தனையோ நன்மை. ஆனா அப்படி சொல்றத கேட்காம இருந்துட்டோம்னா எத்தனையோ தீமை. இப்ப இன்னொருத்தர் பாருங்க, எத்தனை பேர் எத்தனை எடுத்து சொன்னாலும் கேட்காம பிடிவாதமா இருக்கா. கந்தர்வாணாம் சதம் வாபி சஹசிரமயுதானிவா அகமேகோ ஹனிஷ்யாமி கந்தர்வான் பஞ்ச. பஞ்சு கந்தர்வர்கள் எனக்கு என்ன ஒரு பொருட்டா? ஆயிரம் கந்தர்வர்கள் ஒன்னா வந்தாலும் நான் ஜெயிச்சுடுவேன். அதனால ஒண்ணு செய், நான் இன்று என்னுடைய அந்தப்புறத்தில் இருக்கிறேன். இந்த சைரந்திரியினிடத்திலே புதுசாக நன்கு செய்யப்பட்ட மதுவை கொடுத்து அனுப்பு. அவளை என்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லு, அவள் என்னிடத்துக்கு வரட்டும். அப்ப எப்படியாவது என் ஆசைக்கு நான் இணங்க வச்சுடுறேன். வேற வழி இல்லை, இவனை நம்பித்தான் நாடு நடக்கிறது, இல்லைன்னா நம்மளையே கொண்டுடுவாங்கிற எண்ணத்திலே அவள் பேசினாள். சைரந்திரி முதல்ல போவேன்னு ஒத்துக்கலே, ஆனா கடைசியில நிர்பந்தப்படுத்தவே கையில மதுபானத்தை எடுத்துட்டு அவனிடத்துக்கு போக அவன் கெஞ்சினான். ஆனால் இவள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவளுடைய கையை பிடித்து இழுத்தான். அந்யாபத்ரே நயிஷ்யந்தி ராஜபுத்திரியாக பிரதிஸ்ருதம் இத்தேதாம் தட்சிணே பாணௌ சூதபுத்திரஹா பராமரிஷத். கையை பிடிக்க போக அவ கையை உதறிக்கொண்டு வேகமா ராஜசபையை நோக்கி ஓடினாள். அவன் விடாமல் கூடவே துரத்தினான். அந்த சமயத்துல சூரிய பகவானை பிரார்த்தித்தாள். ஏற்கனவே திரௌபதி இந்த நாட்டுக்குள்ள வரச்சேவே சூரியனை தொழுது விட்டுத்தான் வந்தாள். அதனால சூரியன் இவளுடைய ஜாகிரதைக்காக இருக்கட்டும்னுட்டு ஒரு ராட்சசனை இவளுக்கு துணையா வச்சிருக்கான். அவன் கண்ணிலப்படாத பக்கத்துல இருந்திருக்கா. இவன் நேர ராஜசபைக்கு ஓடி வந்தா. ஓடி வந்த உடனே துரத்தி கொண்டே கீச்சகன் வருகிறான். சபேன்னு அந்த சப மரியாதை கூட தெரியாமல் அவளை பிடித்து இழுக்க பார்த்தான். அப்ப தேவி எல்லாரையும் பார்த்து கதறுகிறாள். சபபாத ததா பூமௌ ரக்ஷோபல சமாஹதாக நிர்கூணமானோ நிச்சேஷ்டா சின்ன மூல இவத்ருமஹ. அப்ப பக்கத்துல இருக்கிற பீமன், அர்ஜுனன், தர்மபுத்திரன், அங்க இருக்கிறவர்களை பார்த்து, தர்மபுத்திரன் அங்குதான் இருந்தார், அவரை பார்த்து ரட்சிக்கணும் ரட்சிக்கணும்னு சத்தம் போட, அப்ப தர்மபுத்திரர் ரொம்ப அழகா தர்மத்தை எடுத்து உரைக்கிறார். பெண்ணே, அதை போல நீ சத்தம் போடக்கூடாது, இது அது போட வேண்டியதில்லை, அதோ உன் கூட இருக்கிற ராட்சசன் தான் உன்னை ரட்சிச்சுட்டாரே. அது சொல்றதுக்குள்ள ராட்சசன் வெளிப்பட்டான். ஓங்கி கீச்சகனை உதைத்தான். கீச்சகன் பூமியில விழுந்துட்டார். திரௌபதி தப்பித்து விட்டாள். ஜனங்களெல்லாம் ஹாஹாகாரம் பண்றார்கள். அப்ப தடுத்து பக்கத்துல பீமசேனன் நின்றுட்டு இருந்தார். ஒரு மரத்தையும் பார்க்கிறார், கீச்சகனையும் பார்க்கிறார். அவன் கண்ணு மரத்தையும் கீச்சகனையும் ஒன்னா பாக்குறதுன்னு ஒண்ணு தர்மபுத்திரர் கஞ்சாடையாலேயே தடுத்துட்டார். பார்க்காதே, மரத்தை பிரிங்கிண்டு இவனை ஓங்கி அடிச்சுடலாம் என்று பீமசேனன் நினைத்திருக்கிறான். ஆலோகயசி கிம் விருட்சம் சூத தாரு கிருத்தேனவை எதிதே தாருபிக்கிருத்தியம் பகிர்விருக்ஷான் நிகிருஹ்யதாம். ஹே சூதனே, தளிகை பண்ணுபவரே, எதற்காக மரத்தையும் அவனையும் சேர்த்து பார்க்கிறீர்? உனக்கு ஏதானும் மரத்தோட செய்ய வேண்டுமானால் முதல்ல ராஜசபைக்கு வெளியில போம், இங்க நின்று மரத்தை பார்க்க வேண்டாம் என்ன அனுப்பிச்சுட்டு திரௌபதி பிரார்த்திக்கிறாள், அரசனே இதுவா தர்ம சபை? நான் கேள்விப்பட்டதில்லை. ஏற்கனவே இத போல ஒரு தர்ம சபையிலே திரௌபதிங்கிற பெண் அவமானப்படுத்தப்பட்டுத்தான் பெரும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. மறுபடியும் உன்னுடைய ராஜசபையில இதே அவமானம் நடக்கிறது, இதை நீதான் தடுக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறாள். மத்ஸ்யாதிப பிரஜாரக்ஷ பிதாபுத்ரா நிவௌரசான் யஸ்தர்ம காரியாணி மோகாத்மா குருதே நிருபத் கல்யாணகாரி கல்யாணம் பாபகாரீச்ச பாபகம். அவ அப்ப சொல்றா, கல்யாணமா நடத்தின்னு இருக்கிறவனுக்கு புண்ணிய காரியமா பண்ணிண்டால் மேன்மேலும் புண்ணியங்கள் வளரும், பாப காரியமாக பண்ணி கொண்டிருந்தால் மேன்மேலும் பாபங்கள் வளரும். பశ్చాத்தாபேன தப்பேத ஸ்வபுத்தியா மரணங்கதா. அதுக்கப்புறம் பశ్చాத்தாப்பட்டு பிரயோஜனம் இல்லை. பண்ற பாபத்தை பண்ணிட்டு அந்த சமயத்துக்கு யார் நல்லது எடுத்துரைத்தாலும் அதை கேட்டுக்கொள்ளாமல் தப்பு பண்ணிட்டு அப்புறம் தாப்பப்படுறதுனால என்ன லாபம்? இப்போதே சரிப்படுத்து. ஆனா விராடராஜா பேசல, ஏன்னா கீச்சக நடத்துல இருக்கிற பயம். அப்ப தர்மபுத்திரர் பேசுறார், நாபராத அனுரூபேண தண்டேன பிரதிபாதித்தம். முதல்ல ராஜா சொல்றார், உனக்கும் இவனுக்கும் என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெரியாது, தீர விசாரித்து தான் நான் தண்டனை கொடுத்தாகணும், அது வரைக்கும் நீ பேசாமல் வீட்டுக்கு போ, நான் என்ன நடந்ததுன்னு அப்புறம் கீச்சக நடத்துல கேட்கிறேன். இதுதான் இப்படி இல்லாம அப்படி இல்லாம பதில் சொல்றதுன்னு அர்த்தம். தைரியம் இல்லை, அதனால இப்படி பேசிவிட்டார். ஏஷாம் வைரம் நஸ்வபிதி ஷட்டேபி விஷயே வசன் தேஷாம் மாம் மானினீம் பாரியாம் சூதபுத்திரா பதாவதீத். மக்களுடைய முடிவுக்கு விடுவோம், அவர்கள் என்ன சொல்றார்கள்ங்கிறது அப்புறம் கேட்டு தீர்ப்பு சொல்றேன், பெண்ணே இப்போது திரும்ப போ என்று சொல்லிட்டார். அப்ப பார்த்து தர்மபுத்திரர் ஒரு கணக்கு சொல்றார். இத போல நாட்கள் பன்னெண்டு ராசி சக்கரங்கள் சுத்துறது பன்னெண்டு ஆண்டுகளை சொல்றது போல் இருக்கு, பன்னெண்டு மாசங்கள் சுத்துறது பன்னெண்டு ஆதித்யர்கள் சுத்தி சுத்தி வரா, அது பன்னெண்டு மாசங்களை சொல்றது போல் இருக்கு. பன்னெண்டு வருஷமா ஆயிடுத்து, பன்னெண்டு மாசம் தான் இருக்கு, அதுல கடைசி ரெண்டு தான் சுத்தணும்னு இருக்கிற சமயத்துக்கு போய் யாரேன்னு சட்டென்று சூரிய நமஸ்காரம் பண்ணாம இருப்பனா என்று ஒத்துருக்கும் புரியாத ஒண்ணு சொன்னார். அவர் சொன்னது என்ன, இப்ப பன்னெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு, கடைசி வருஷத்துல பன்னெண்டு மாசத்துல பல மாசங்கள் முடிஞ்சு போச்சு, இப்ப போய் வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழிய உடைக்கிறாப்புல பண்ணக்கூடாது, அதனாலதான் நாம பொறுமை காக்க வேண்டியிருக்கு. ஒருவேளை உன்னுடைய கந்தர்வ புருஷர்கள் ஏன் தெரியுமோ இப்ப வெளியில வரல, உன்னை ரட்சிக்கிறதுக்கு இது சரியான தருணம் இல்லைன்னு அவ நினைச்சிட்டு இருக்காளோ என்னமோ என்று வேற சொல்லி வைத்தார். ஒரு பக்கம் திரௌபதிக்கு கோபம், மற்றொரு பக்கம் சரி சொல்லுகிறார், புறப்படுகிறேன் அங்கேருந்து கிளம்பினாள். க்ஷமா சத்தியம் க்ஷமாதானம் க்ஷமா தர்ம க்ஷமா தப க்ஷமாவதாமயம் லோகா பரலோகா க்ஷமாவதாம். அப்போது தர்மபுத்திரர் விளக்கம் கொடுக்கிறார். சத்தியம்ங்கிறது க்ஷமாதான், தானம்ங்கிறது க்ஷமா, க்ஷமான பொருத்தல், அனைத்தையும் மன்னித்தல். ஆ க்ஷமா சத்தியம், க்ஷமா தானம், க்ஷமா தர்மஹ, க்ஷமா தபஹ.
தபஸும் க்ஷமை பொறுக்கிறதா, சத்தியமும் பொறுக்கிறதா. என்னன்னி கொன்றார்க்கும் என்ன வேணா நீ தப்பு பண்ணிட்டு இருக்கலாம், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும், பிறர்க்கின்னா பிற்பகல் தாமே விளையும். அப்படி விளைஞ்சு யாரோ நமக்கு தப்பே பண்றான்னு வச்சுக்கோ, அவர் நாண நன்னயம் செய்து விடல். அதனால தர்மமும் க்ஷமையும் தான் முக்கியம். துவயம்சினோ துவாதசாங்கஸ்ய சதுர்விம்சதி பர்வணா குவா ஷஷ்டி திரிசரா திருதாரஸ்ய மாசோ நஸ்யாக்ஷமீ பவேத். ஒரு மாசம் மிச்சம் இருக்கிறச்சே போய் யாரானு பொறுமையை இழந்துடுவனா தேவி, அதனால அப்படி பண்ணாதே, சைரந்திரி வீட்டுக்குள்ள போ என்று சொல்லி திரும்ப அனுப்பினான். அப்ப சூளரைத்து கொண்டே திரௌபதி போகிறாள். யார் இப்படி என்னிடத்துல தவறா நடந்துட்டாலோ என்னுடைய பர்த்தாக்கள் பேசாமல் இருக்க மாட்டார்கள், அவர்கள் கண்டிப்பா இவர்களை கொன்னுடுவார்கள்னு சூளுரைத்தாள். எல்லாருக்கும் பயம். இது நடந்ததுல இருந்து ஓரளவுக்கு என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ, இவர்கள்லாம் வந்த காலத்தில இருந்தே நிறைய ஆபத்தெல்லாம் இருக்கேன்னு மக்கள்லாம் பேசிட்டு இருக்கா. அப்ப யார் கீச்சகன்னு கூறுகிறார். காலேயா நாம தயிதேயாக பிராயசோ புவி விஸ்ருதாக ஜக்ஞிரே கீச்சகாராஜன் பாணோ ஜேஷ்ட ததோபவத். திரௌபதி நேரே போனாள். தூங்கிக் கொண்டிருந்த பீமசேனனை கண்டாள், எழுப்பினாள். பீமசேனா, நாம் படுறது உன்னுடைய கண்ணில் படலையா? தர்மபுத்திரர் தான் இப்படி நடந்துக்கிறார்னா உனக்கு கூடவா ரத்தம் கொதிக்கவில்லை? ஒரு பெண்ணு ரெண்டாவது முறையாக அவமானப்படுத்தப்பட்டிருக்கேனே, அப்போது கூட உனக்கு ஒண்ணுமே தோணலையானால், பெண்ணே நான் என்ன செய்ய, அண்ணன் சொன்னாருங்கிறதுக்காகத்தான் கேட்டுக்க வேண்டியிருக்கு, உன் துக்கம் ரொம்ப நன்னா எனக்கு புரியறது, அப்ப நாம ஒண்ணு செய்வோம், இனிமேலும் நான் செயல்படாமல் இருந்தால் அப்ப கணவனா இருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லை. ஆனால் நான் ஒரு திட்டம் சொல்றேன், நேரப்போ கீச்சகனிடத்துல பேசி பேசி அவனுடைய ஆசைக்கு இணங்குவதாக ஒத்துக்கொள். ஒத்துக்கொண்டுட்டு இந்த நாட்டியசாலைக்கு பக்கத்துல வர சொல். அந்த இடத்துல அர்ஜுனன் இருக்க மாட்டார், இரா பொழுதுல இருக்க மாட்டார். நான் நாட்டியசாலையில படுத்துனுடுறேன், ஒன்னாட்டமே வேஷம் போட்டு கொண்டு படுத்துனுடுறேன். அவன் நீ நினைத்து கொண்டு வருவான், ஆனா நீ அந்த இடத்துக்கு வராதே, ஆனா இந்த விஷயத்தை யாரும் அறியாமல் பார்த்துக்கொள் என்று கூறினார். அவள் நேர இவன் சொன்னபடிக்கு போனாள், அவனிடத்தில் பேசினாள். பேசி நீயும் வா, நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆனா ஒண்ணும் என்னுடைய கந்தர்வ புருஷர்களுக்கு இது தெரிஞ்சது உனக்கு ஆபத்து எனக்கு ஆபத்து, அதனால இந்த விஷயத்தை நீ ஒத்தரிடத்துல சொல்லாம பாதுகாக்கணும் என்று திரௌபதி பேசினா. சரி, எப்படியுமே நான் யார்கிட்டையும் சொல்ல போறதில்லை, நீ ஏத்துண்ட வரைக்கும் சம்மதம் வா என்று கூறினான். பூர்வகதம் ததஸ்தத்ர பீமம் அப்பிரதிமௌஜசம் ஏகாந்தாவஸ்திதம் சைனம் ஆசசாத ச துர்மதி. தனித்தந்த நாட்டியசாலைக்குள்ள பீமசேனன் முன்னாடி போயிட்டார். நீண்ட அங்கியை இழுத்து போத்தின்றார், திரும்பி படுத்துனுட்டார். இந்த பெண்ணு சைரந்திரி படுத்துக்கிறாப்பிலேயே பாசாங்க பெண்ணு படுத்துனுட்டார். வந்தான் கீச்சகன். உள்ள போய் இவள் தான் பெண்ணாக்கம்னுட்டு ஆசை மொழிகள் பலவற்றையும் பேசினான். பீமசேனன் அது வரைக்கும் பொறுமையா காத்திருந்தார். அவனை தொட்டு திரும்ப போனான் கீச்சகன். அப்ப பேசினார், திஷ்டியாத்வம் தர்சனீயோத திஷ்டியாத்மானம் பிரசம்சசி ஈதிருஷஸ்து துவயா ஸ்பர்ஷா ஸ்பிருட்டபூர்வோ நகர்ஹிசித். இதுவரை இதை போல என்ன மென்மையா ஒருத்தர் தொட்டதே கிடையாது. பீமசேனன் அவரை பார்த்து சொல்றார், நல்ல வேளை தொடறதுக்கு நீ இன்னும் உயிரோடு இருக்கியே, நீ இருந்ததே ரொம்ப ஆச்சரியம்தான் என்று திரும்பினார். கீச்சகனுக்கு பீமன் தெரிஞ்சு போச்சு. பீமன்னா பீமன் இல்லை, வல்லவன். வல்லவன் தெரிஞ்சது. இருவருக்கும் சண்டை மூண்டது. அத்யத்வாம் பகினீ பாபம் கிருஷ்யமானாம் மயாபுவி திரக்ஷதேத்ரி பிரதீகாசம் சிம்ஹேனைவ மகாகஜம். ஒரு பெருத்த யானையை எப்படி சிங்கம் அடித்து வீழ்த்துமோ அதை போல் ரெண்டு பேரும் பொருதார்கள். நன்கு நைய புடைத்தான் பீமசேனன். புடைத்ததோடல்ல, தனித்தனியா எலும்பெலும்பா முறித்து அவனுடைய சதைப்பிண்டம் கூட ஏதும் கிடைக்காமல் அடையாளமே தெரியாத வண்ணம் அழித்தான். ஏவமுக்துவா மகாராஜ பீமோ பீம பராக்கிரம பாதேன பீடையாமாச தசகாயம் துராத்மனா. அவனுடைய சரீரமே இற்று போய் கீழே விழுந்தது. ஆருக்கும் புரியல ஏன் நடந்ததுன்னுட்டு. சத்தமில்லாமல் பீமசேனன் திரும்ப போனான். சந்தனம் பூசிக்கொண்டான், மலர்களை அணிந்து கொண்டான். திரும்ப போய் தன் இடத்திலேயே படுத்துனுட்டான். கார்த்தால விடிகிற வரைக்கும் யாருக்கும் நடந்தது தெரியாது. அமானுஷம் கிருதம் கர்ம தம் திருஷ்டுவா வினிபாதிதம் காஸ்ய கிரீவா க்வ சரணௌ க்வ பாணி க்வ சிரஸ்ததா இதி ஸ்மதம் பரீக்ஷந்தே கந்தர்வேண ஹதம் ததா. மறுநாள் பொழுது விடிந்த உடனே நாட்டு முழுக்க செய்தி பரவித்து, ஓ இந்த பெண்ணனுடைய கந்தர்வ புருஷர்கள் தான் வந்து கொன்னுட்டார்கள், அதனாலதான் இப்படி உரு தெரியாமல் இவன் சிதைக்கப்பட்டிருக்கிறான். அதுல இருந்து பயம் பிடிச்சு கொடுத்து எல்லாருக்கும். ஓ கீச்சகனைய கொல்ற அளவுக்கு தன்வ புருஷர்னா இந்த பெண் இந்த நாட்டுக்கு வந்ததுல இருந்து தானா இத்தனை ஆபத்து நடக்கிறது என்று சொல்லி அவனுக்கு ஈமச்சடங்குக்கு கிளம்புறார். அவனை சிதை கட்டி ஏத்துட்டார்கள். தூக்கிண்டு போய் ஸ்மசானத்துல பண்ண போறா. அந்த சமயம் அவனுக்கு உபகீச்சகர்கள், அவனுக்கு கூட பிறந்தவா உடன் பிறந்தோர் நூத்தி அஞ்சு பேர் சைரந்திரிய பிடித்து இழுத்து இவளால் தான் கீச்சகன் போயிட்டார், அதனால செத்தையில ஏத்தச்ச இவளையும் சேர்த்து எரிச்சுண்ணம் அப்படின்னு அந்த தூக்கின்னு போறதுலயே சேர்த்து வச்சு கட்டினார்கள். இவள் ஹோஹோன்னு சத்தமிட்டாள். பீமசேனனுக்கு விஷயம் தெரிந்தது. ஆறு மரியா வண்ணம் காற்று வேகத்தோட ஸ்மசானத்துக்கு அவள் முன்னாடி போய் நின்னான். இவர்கள்லாம் அதை தூக்கின்னு வந்திருக்கா. தூக்கின்னு வந்து செத்தையில வச்சு மூட்டணும்னு போகும்போது ஒரு பெரும் மரத்தை பிடுங்கி கொண்டு வந்தான். ஆறு மரியா எல்லாரும் போயிட்டா. உபகீச்சகர்கள் நூத்தி அஞ்சு பேர் இருக்கா. அனைவரையும் மரத்தாலே அழித்து தீர்த்தான். திரவத்தத்தாம் சுசம்பிரேக்ஷ்ய ச வஜ்ரி தானவானிவ சதம் பஞ்சாதிகம் பீமஹ பிராகிணோது யமசாதனம் விரக்ஷேணைதேன ராஜேந்திர பிரபஞ்சன சுதோ பலி. அடுத்து பீமனாலே நூத்தி அஞ்சு பேர் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் போனதை கேட்டு ஊர்லெல்லாம் ஒரே ஒரு பக்கம் கொண்டாட்டம், ஒரு பக்கம் பயம். தீயவர்கள் அழிந்தார்கள்னு பலருக்கு திருப்தி. ஏவந்தே நிகதாராஜன்னு சதம் பஞ்சச கீச்சகாக சச்ச சேனாபதி பூர்வம் இத்தேதத்து சூத ஷட்சதம். இத்தனை பேரும் போயிட்டா, நூத்தி அஞ்சு பேரும் போயிட்டா, ஆறாவது கீச்சகனும் போயிட்டா, நூத்தி ஆறு பேர் தீயவர்கள் அழிந்தார்கள்னு செய்தி காட்டு தீய போலே பருகித்து. கடைசியாய் திரௌபதி திரும்ப வந்தாள். நடந்ததெல்லாத்தையும் கேட்டுக்கொண்டாள். அர்ஜுனன் அப்பதான் வந்து திரௌபதியை பார்க்கிறார். பிருகன்னளாவும் சைரந்திரியும் இருவரும் பார்த்து என்ன நடந்ததுன்னு பேசிக்கொண்டார்கள். நடந்தது எல்லாத்தையும் திரௌபதி சொன்னா. அர்ஜுனனுக்கு பகு திருப்தி. நல்ல வேளை நான் நடவடிக்கை எடுக்காட்டாலும் அவனானும் செய்தானே. வசபத்ரே ஜே யதேஷ்டம் துவம் துவாமகம் சரணங்கதா திராயஸ்வ மம பர்த்தாரம் புத்திராம்சைவ விசேஷதா. இது இப்படி நடக்கிறதுக்குள்ளாக சுதேஷ்ணா சுதேஷ்ணாதேவி கூப்பிட்டு வச்சாள். திரௌபதி போறா. அப்பவ கேக்குறா, எனக்கு இனிமே பயமா இருக்கு, என்னுடைய வீரதீர தம்பியே எப்ப நீ கொன்னுட்டியோ இனிமே நாடே உன்னால அழிஞ்சு போனாலும் போகும், ஆகவே நீ இப்பவே கிளம்பு, இனிமே நீ இந்த நாட்டுல நிற்க வேண்டாம். அப்பவ பிரார்த்திக்கிறா, ஒரே ஒரு மாசம் அவகாசம் கொடு, அந்த கந்தர்வ பதிகள் வந்து என்னை கூட்டின்னு போறேன்னு சொல்லியிருக்கா, இவ்வளவு நாள் நான் நல்லவனாத்தானே இருந்தேன், உன் தம்பி தானே என்கிட்ட தப்பா நடந்துட்டான், அதனால ஒரு மாசம் அவகாசம் கொடு. சரின்னு அவளும் ஒத்துண்டா. இவ இவ ஏதான் இவளை அனுப்ப போக அதனால வேற நமக்கு ஆபத்து வந்துட போறதே அப்படிங்கிறதுக்காக ஒரு மாசம் இருக்கணும்னு ஒத்துக்கொண்டாள். அந்த பருவம் முடிந்தது. அடுத்து கோஹரண பருவ, பசுமாடுகளை கவர்ந்த பருவம். முதல்ல பாண்டவ பிரவேச பருவா பார்த்துட்டோம், அடுத்தது கீச்சக வத பருவா பார்த்துட்டோம், மூணாவது கோஹரண பருவா. அதாவது துரியோதனாதிகள்லாம் அமர்ந்து திட்டம் போடுறா. ஆச்சு பதிமூணாவது வருஷம் முடிய போறது, இன்னும் சில நாட்கள் தான் மிச்சம் இருக்கு, அதற்குள் கண்டுபிடிக்கவில்லையானால் திரும்ப வந்து அவ ராஜ்யத்தை கேட்பாளே, எப்படியான அதுக்குள்ள கண்டுபிடிச்சு விடணும்னு பேசுகிறார்கள். கீச்சகஸ்யது காத்தேன சானுஜஸ்ய விஷாம்பதே அத்தியாகிதம் சிந்தயித்வா வியஸ்மயந்த பிருதக் ஜனாஹ தஸ்மின் புரே ஜனபதே சஞ்சல்போ பூச்ச சங்கஷ சௌர்யாத்தி வல்லபோ ராஜ்யா மகாசத்வஸ்ய கீச்சக. கீச்சகன் போயிட்டான் போயிட்டாங்கிற செய்தி எல்லா இடத்துலையும் பரவுறது. துரியோதனன் அங்கங்க ஒற்றர்களை வச்சிருப்பானோ இல்லையோ, எங்க இருக்கா எங்க இருக்கான்னு தேடிக்கிறதுக்கு போன ஒற்றர்கள்லாம் திரும்பி வந்திருக்கா. எங்க பார்த்தாலும் பஞ்ச பாண்டவர்களை கண்டுபிடிக்க முடியலையே. ஆனா துரியோதனா ஒரு செய்தி இருக்கு உனக்கு, கீச்சகன் மாண்டான். அந்த செய்தியை துரியோதனன் கேட்டுண்டான். அப்படி கூட கீச்சகனை ஜெயிக்கிறதுக்கு பலராமருக்கு சக்தி உண்டு, சாத்தியகிக்கு சக்தி உண்டு, பீமசேனனுக்கு சக்தி உண்டு, நாலாவது கீச்சகன் தானே. அப்படின்னா இந்த மூணு பேருக்குள்ள ஒருத்தர் தானே அழித்திருக்க வேண்டும். அந்த மூணு பேர்ல மிச்ச ரெண்டு பேரையும் நமக்கு தெரியுமே, இப்போ அவ அழிக்கலையே, அப்ப பீமசேனன் தான் அழிச்சிருக்கணும்னு துரியோதனன் ஒரு கணக்கு போட்டுக்கிறான். அதுக்குள்ள அவர்கள்லாம் பேசி ஒற்றர்களை திருப்ப அனுப்பலாமா, இல்ல அவ ஏற்கனவே மறைஞ்சவாளை கண்டுபிடிச்சிட்டோன்னு வெறுமைக்கான அறிவிச்சு விடலாமா. துரோணகர்ண கிருபைஹி சார்த்தம் பீஷ்மேனச்ச மகாத்மனா சங்கதம் பிராதுபிஷாபி திரிகர்த்தைச்ச மகாரதைஹி. அப்ப திரிகர்த்த தேசத்து மன்னவன் சுதன்வானவன் பேர். திரிகர்த்த தேசத்து மன்னவன் எழுந்து ராஜசபையில பேசுறான். எனக்கு ஏற்கனவே விராட்ட மன்னன் நிறைய தீங்கிழைச்சிருக்கான், இப்பதான் சரியான சந்தர்ப்பம், கீச்சகன் இருக்கவே நான் அவனோட சண்டை போட முடியாது இருந்தது. இப்ப கீச்சகனும் போயிட்டான், உப கீச்சகர்களும் போயிட்டான்.
அதனாலே இப்ப சரியான தருணம், நீங்களெல்லாம் கூட வாங்கோ, நம்ம வடக்கு திசையிலையும் தெற்கு திசையிலையும் ரெண்டா நம்ம சேனையை பிரித்து கொண்டு அவரை ஆக்கிரமிப்போம், முற்றுகையிடுவோம். வடக்கு பக்கத்தால ஒருத்தர் போவோம், தெற்கு பக்கத்தால ஒருத்தர் வருவோம். நான் தெற்கு பற போறேன், அப்ப முதல்ல ராஜா தான் வெளியில வருவார். அப்ப விராட்ட மன்னவனை நான் அழிச்சுடுறேன். அதுக்கப்புறம் பீஷ்மர், துரோணர் மற்றும் கிருபர், துரியோதனன், கர்ணன் இவர்கள் எல்லாரும் வடக்கு பக்கமா வாங்கோ, அந்த தேசத்தினுடைய பசுமாட்டு எல்லாத்தையும் கவர்ந்துட்டு போங்க. கோஹரணம் நடந்ததுனால் அப்ப கண்டிப்பா ராஜா ரட்சிக்கிறதுக்காக வருவார். அப்ப இவர்கள் ஒருவேளை உள்ள மறைந்திருந்தால் இவர்களும் தந்தேசத்து ராஜாவை காப்பாத்தணுங்கிறதுக்காக வருவார்கள். அப்ப பிடிச்சு ஒண்ணு அழிச்சிடுவோம், இல்ல கண்டுபிடிச்சிட்டோன்னு அறிவிச்சுட்டு திரும்ப பன்னெண்டு வருஷம் அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு துரியோதனன் பேசுகிறான். நிர்ஜனே மிருக சங்கீர்ணே நானாத்ரும லதாகிருத்தே, எங்கு தேடினாலும் கிடைக்கல, அப்ப திரும்ப ஒற்றர்கள் அனுப்பணும்னு பேச்சு வந்தது. வேண்டாம், எனக்கு தெரியும் கண்டிப்பா அதற்குள்ளதான் அவர் இருக்கார்கள். துரோணர் ஒரு மாதிரி பேசினார், பீஷ்மர் மற்றொரு மாதிரி பேசினார். அப்ப பீஷ்மர் சொல்றார், என்னவோ ஏதோ தேடுறது தப்பு இல்லே, தர்மம் அதுதான் ராஜ்யத்துக்கு உண்டானது. ஆனா அவர்களை கண்டுபிடிச்சிட்டாலும் பதிமூணு வருஷம் முடிஞ்சு போயிருந்ததுனால் பாதி ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுப்பதுதான் சரி. தர்மார்த்த சகிதம் ஸ்லக்ஷ்ணம் தந்தவதச்ச தத்வதச்ச சஹேதுகம் தத்ரானுரூபம் பீஷ்மேன மமாப்யத்ர கிரம் ஸ்ருணு நாவக்ஞேயோ ரிபுஸ்தாத பிராகிருத்தோபி பபூஷதா. இத்தனை துன்பங்கள் நீ பாண்டவர்களுக்கு கொடுத்திருந்தாலும் இது வரைக்கும் அவ தர்மம் மாறல பத்தியா, உன்னை விரோதிச்சுக்கலே, உன்னை அழிக்கணுங்கிறதுக்காக ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆனா நீ மட்டும் துரியோதனா ஏன் திரும்ப திரும்ப அழிக்கிறதுக்கே நடவடிக்கை எடுக்கிறே, அவர்களோட சந்தி பண்ணி கொண்டால் என்ன என்ன பீஷ்மர் பேசினார். துரியோதனன் அதை ஏத்துக்கலே, கர்ணனும் ஏத்துக்கலே. நீரேன் கோழையை போல அப்பப்ப பேசுகிறீர், எங்களுக்கு இருக்கிறத விட உங்களுக்கு வீரம் அதிகமாச்சே, வயசா எடுத்து போல் இருக்கு. என்னதான் வீரமா இருந்தாலும் வயசாக வயசாக பண்பு அதிகரிக்கும், எதுக்கு போனா போறது விட்டுடலான்னு தோணும் இல்லையோ அப்படின்னு நினைச்சு நீர் பேசுறீர் போல் இருக்கு. நாங்கள் இளவயதுக்காரர்கள் விடுவதாக இல்லை. மத்ஸ்ய ராஷ்டிரம் ஹனிஷ்யாம கிரகீஷ்யாமஸ்ய கோதனம் கிரகீதே கோதனே நூனம் தேபி யோத்யந்தி பாண்டவாக. வடக்கையும் தெற்கையும் போய் பசுமாடுகளை கவர போறோம், அதை காப்பாத்தணுங்கிறதுக்காக பாண்டவர்கள் கண்டிப்பா சண்டைக்கு வருவா, அவர்களை ஜெயிச்சிருவோம் இல்ல கண்டுபிடிச்சிருவோம் என்று பேசினார்கள்.